கலர் பொடியெல்லாம் அப்படியே எடுத்து வச்சிரு. ஆ, குட், அவ்வளோதான். வேற எதனா கோலம் போட சொல்ல அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரா மிஷின் சக்ஸஸா? இன்னைக்கு மாட்டு பொங்கல்ல சக்ஸஸாடா மித்தோ? சூப்பரா, நல்லா இருக்கா? எப்படி இருக்கு மாடு? எப்படி இருக்கு? அழகா இருக்கா? ஆ, செம்ம அழகா இருக்கு. உன் பூ ஸ்டார், உன் பூ ஸ்டார் தான் ஹைலைட். எதுவுமே வச்சிடுறேன்னா பாருங்க. ஓகே, முடிஞ்சிச்சுமா. காலை டீ காஃபி கூட எதுவுமே குடிக்கல, பால் கூட குடிக்கல இந்த பாப்பா. இந்த பாப்பா ப்ரஷ் கூட பண்ணல. போங்க. இது நல்லா இருக்கா? இது பொங்கலுக்கு பெயிண்டில் போட்டது. இது அவா போட்டது. இந்த கோலம் வந்து அவா போட்டது. நல்லா இருக்குல்ல? ஓகே, இது எப்படி இருக்கு? இது எப்படி இருக்கு? நான் இட்லி தான் சாப்பிடுவேன், எனக்கு Pongal வேண்டாம். இந்த கோலம் வந்து நான் போட்டது. கரெக்டாக டக்கு, சரி, பீகாக் இல்லை டக்கு, எதுன்னு கரெக்டாக சொல்லு. எப்படி இருக்கு? டக்கா? அடி பாவி, அது பீகாக் டி. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பீகாக், குட்டி பீகாக் டி, அது லேடி பீகாக்கு. அடா, இது வந்து பீகாக். ஐயோ, போடி நாய் தட்டு. ஹேய், ஹேய். என்ன Samu, நம்ம கோலத்தை பாதுகாக்க ரோட்லயே உட்காந்து இருக்க முடியும்? போய் கீர்த்தி கூட்டு வந்துரு போ.